அமுதவாணன்ட்ட போய் சொல்லியிருக்காரு, சார் அண்ணா எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அக்கா அந்த அரை கிரவுண்டில் வந்து ஒரு வீடு கட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து அதில் வந்து ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் கட்டி ஏதோ என்னால் முடிஞ்சது வரவங்க போகிறவங்களுக்கு ஒரு டாக்டர் போட்டு ஒரு நர்ஸ் போட்டு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்னே, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரிலண்ணே, அக்கா சொன்னால் கோவப்படுவாங்களோ அப்படின்னு எனக்கு யோசனையாக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அமுதவாணன் சொல்லி, நல்ல விஷயம் தானடா பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கு எதுக்குடா அவ வந்து எதிர்ப்பு தெரிவிக்க போறா, அதெல்லாம் நீ போய் நேரடியாகவே சொல்லுடா அப்படின்னோடனே பாலா போய் சொல்லியிருக்காரு, அக்கா அந்த மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டல் கட்டணும் ஆசை இருக்குது. உடனே அவங்க சிரித்து சொல்லியிருக்காங்க, டேய் நீ என்ன சொன்னாலும் திருந்த மாட்டடா, உனக்கு மனசே வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனசுடா, அதனால் ஒன்றும் தப்பு இல்லைடா, நீ வந்து எங்கள் வீட்டிலேயே வளர்ந்த பையன், அதனால் எங்கள் பிள்ளை மாதிரியே வளர்ந்துட்ட, நீ வந்து ஒரு அரை கிரவுண்டை வந்து வந்து ஹாஸ்பிட்டலாக மாற்றணும்னு நினைக்கிற, பத்தாதுடா, இந்த இன்னொரு அரை கிரவுண்ட் பார்க்கிங் வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்து ஒரு கிரவுண்டாக நான் கொடுக்குறேன்டா, நீ வந்து ஹாஸ்பிட்டல் கட்ட ஆரம்பி அப்படின்னோடனே அந்த இடத்துல தான் வந்து kyp bala இப்போ சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு வர்றார். ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் கட்டுறதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் என்னமோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஏக்கரை வளைச்சு போட்டு ஒரு எண்பது ஏக்கரை வளைச்சு போட்டு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு, பெரிய லெவலில் மருத்துவ வசதி பண்ணிட்டு இருக்காரு, இதுக்கெல்லாம் எங்கேருந்து பணம், இங்கேருந்து வந்துச்சு.